பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எங்களது ஜைனு நண்டி நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரியும் அது தொடர்பாக அது தொடர்ந்தான சுகாதார ஆலோசனையும் இன்றைக்கு நாங்கள் நேற்று வந்த ஒரு நோயாளி சம்பந்தப்பட்ட விடயத்தை பார்ப்போம். ஒரு பேஷண்ட் வந்துச்சு, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் ஒரு லேடி ஒன்று வந்து அவருக்கு வந்து இந்த பெண்ணுறுப்பு கடிக்கிறது. இந்த அந்த தலைப்பை நான் கதைக்கிறேன், இந்த விஷயங்கள் வந்து கூட பேர் ஓப்பனாக கதைக்கிறல. அப்போ பெண்ணுறுப்பு கடிக்கிறது ஒரு வெள்ளை போற வெள்ளை போடுற அதுதான் பிரச்சனை. அவ பல இடங்களை போய் போய் மருந்து எடுத்து எடுத்து மருந்து எடுத்தா குறையுது சார், திருப்பி திருப்பி வருது. சொன்ன உடனே நான் முதலாவது பார்த்து சுகர் தான். வளமையா வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் உண்டு, தொற்று உண்டு, திருப்பி திருப்பி வருதுண்டா கட்டாயம் பிளட் சுகரை பார்க்கணும் நம்ம. அது நோமலா அப்போ ஒரு கடி ஒன்று தொடர்ச்சியா இருக்குண்டா பார்க்கணும். ஏன்னா கிருமி தாக்கம் வந்து ஒரு ஒரு இடத்துல தொடர்ச்சியா வருதுன்னா பார்க்கணும். பிளட் சுகர் பார்த்தா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. அப்போ முந்தி டயபெட்டிக்கா இல்லை, சரியா? இப்போ இது என்னண்டா உண்மையா என்ன நடக்கும்டா, இப்போ சுகர் கூட இருக்க போல இப்போ நம்ம யூரின்ல சுகர் வரும். இப்போ யூரின் போற வழி அந்த ஏரியாக்களில் வந்து இப்போ சுகர் யூரின்ல இருந்தா அந்த யூரின் ட்ராக்ட் எல்லாம் அந்த யூரின் வர வழி பாதை எல்லாத்துலேயும் அந்த சுகர் வந்து உறைஞ்சி படிவுகள் இருக்கு. இப்போ அப்படி இருக்கிறதால தான் அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அந்த ஏரியாவில் கூட வாரதும் சொரிச்சல் வாரதும். சில டைம்ல யூரின் போகக்குள்ள எரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த இந்த சொரிஞ்ச காயத்துல யூரின் பட்டா பத்து, அப்போ அந்த காயம் இருக்க மாதிரி எரிஞ்சிருக்கும். அதால வந்து யூரின் அடை ஆட்டோமேட்டிக்கலா யூரின் நின்றும். இப்போ போகக்குள்ள எரிஞ்சா நோண்டு வந்தா அது வந்து ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம், நம்ம அந்த பரிவு நரம்பு தொகுதியான் இந்த யூரின் போகிறத செய்யுது. அப்போ அப்போ அவர் அந்த இது செஞ்சு போகக்குள்ள டக்குன்னு அந்த பெயின் வந்த உடனே நின்றும். அப்போ அது ஒரு யூரின் ரிட்டன்ஷன் சொல்லி சொல்றது. அது திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வரது சான்ஸ் கூட. அப்போ அதே மாதிரி இந்த வெள்ளை போகிறங்கிறதும் கூட பேர் இருக்கிறீங்க பெண்களுக்கு, அதுவும் சரியான ட்ரீட்மெண்ட் செய்யணும். அப்போ இப்படி திருப்பி வருதுன்னா கட்டாயம் சுகரை பார்க்கணும். ஏன்னா சுகர் இருக்கக்குள்ள அந்த இன்ஃபெக்ஷன் வந்து டோட்டலாக கிளியர் ஆக மாட்டேன். அந்த வெள்ளை போகிறங்கிற ஃபங்கஸ் கிருமியும் கேண்டிடியாசிஸ் சொல்லி சொல்றது, அது வந்து கிட்டத்தட்ட தயிர் மாதிரி அல்லது மாவை கரைச்ச மாதிரி இல்லையா, மற்ற சளி மாதிரி சீதம் மாதிரி போகிறது அது நார்மலான சுரப்பு. ஆனால் இது வந்து அந்த சரியா நம்ம ஒரு மா பவுடரை கரைச்ச மாதிரி இருக்கணும். அப்போ அப்படி வெள்ளையா இருந்தால் அது வந்து ஃபங்கஸுக்குரியது, கட்டாயமாக அதுக்குரிய சிகிச்சை எடுக்கணும். அப்போ சுகர் தான் பிரச்சனை. இப்போ சுகர் வந்து நம்ம பல தரம் சொல்றாதான் சில ஆட்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சீனி கண்டுபிடிக்கிறதே இப்படி ஒரு பிரச்சனையோட ஒரு காயம் வந்து ஆராட்டி சரியானே, அல்லது பாதம் திமித்துட்டு அல்லது மெலிஞ்சிட்டு சரியானே, உடம்பு திடீர்னு போல ஒரு ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ள ஒரு பத்து கிலோ குறைஞ்சிட்டேன் ஆறு கிலோ குறைஞ்சிட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் கட்டாயம் அதை பார்க்கணும். அப்போ நாம இந்த நிலைக்கு போகாம தான் நாம அந்த முப்பத்தஞ்சு வயசு ஆகக்குள்ள எல்லாரையும் கட்டாயம் செக் பண்ண சொல்றது. அல்லது ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தா குடும்பத்திலே யாருக்கும் இருந்தா பதினெட்டு வயசுல இருந்தே பார்க்க சொல்றாங்க. இப்போ என்சிடி கிளினிக்ல இருபது போடுறதா மாத்திருக்காங்க. என்ன இந்த குடும்ப ரீதியான ரிஸ்க் இருக்கிற ஆட்களுக்கு சுகர் அப்படி இருந்தா அல்லது ப்ரெஷர் இருந்தா கொலஸ்ட்ரால் இருந்தா இள வயது ஹார்ட் அட்டாக் வந்து மரணிச்சு அப்படிலாம் இருந்தா அப்போ முப்பத்தஞ்சு வயசு இல்லை இருபது வயசுக்கு முதல்ல நீங்க இருபது வயசுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் செக் பண்ணுறது. இப்போ இதை ஏர்லியாவே நாம செக் பண்ணியிருந்தா நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா இந்த ஒரு ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இதுல என்ன பிரச்சனை இப்போ யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு நாம ஆன்டிபயோட்டிக் எடுத்தா அந்த அஞ்சு நாளைக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் குறையும். பிறகு அந்த பிரச்சனை டயபெட்டிக் இருக்கிறதால திருப்பி வருது. மற்ற அந்த கேண்டிடியாசிஸ் அந்த வெள்ளை போறங்கிற பிரச்சனை சொல்லிச்சுன்னா அது வந்து இப்போ அது இருந்து அதை ஒழுங்கா ட்ரீட் பண்ணாட்டி ஆ- அவர் ஆணுக்கும் வரும், அவர் ஹஸ்பண்டுக்கும் அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் அவருக்கும் தொற்றுது. அவர் ஆண் உறுப்புலையும் அந்த அந்த கடி வாரது, வெள்ளை வார பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவை அதுக்குரிய சிகிச்சைகள் இருக்கு. வைத்திய ஆலோசனை. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து பெண் வைத்தியர்கள் போதிய அளவுக்கு இருக்கு. ஆண் வைத்தியத்தை போய் கதைக்க பிரச்சனைனா பெண் வைத்தியர் இருக்காங்க, போதிய அளவுக்கு போய் அந்த ஒரு கன்சல்டேஷன் செய்யலாம். செய்து நாங்கள் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதுக்கு க்ரீம் இருக்கு, ஜெல் இருக்கு, அதே மாதிரி உள்ளுக்கு வைக்கிற டேப்லெட் இருக்கு. அது வந்து அந்த அதுக்குரிய டேப்லெட் வச்சு அந்த ஃபங்கஸை வந்து கிளியர் பண்ணலாம். அஹ் அதுக்குரிய ஆலோசனைகளை பண்ணணும். முக்கியமாக வந்து டயபெட்டிக் வந்து நம்ம பலதரம் நம்ம காய்ச்சி வர விஷயம் தான். தயவு செய்து சுகர் கண்ட்ரோலை சரியாக கொண்டு போங்கன்னா ஒரு பெரிய சேலஞ்ச் அப்போ போய் கொண்டிருக்கு. இப்போ இப்போ இலங்கையில் வந்து பத்து பேருக்கு ஒருத்தர் நிலைக்கு வந்து பதினாலு ஒன்றுக்கு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல. ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலு பேருக்கு ஒரு ஆள் தான் டயபெட்டிக்காக இருந்துச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் வந்து மூன்றுல ஒருத்தர் இருக்கிறீங்க, கொலஸ்ட்ரால் கொழுப்பு மூன்றுல ஒருத்தர் இருக்கிறீங்க, உடற்பருமன் வந்து கூடினாக்கள் மூன்றுல ஒருத்தர் இருக்காங்க. சரியா? அப்படி இருக்க போல டயபெட்டிக் வந்து பதினாலு ஒன்றுல இருந்து இப்போ அந்த இயர் அந்த உலக நீரிழிவு தினத்துல வந்து சொல்லியிருக்காங்க பத்துல ஒருத்தருக்கு டயபெட்டிக் வந்துருக்கு. அப்போ இது வந்து கூடிக்கொண்டே இருக்கு. ஆகவே நாங்கள் எங்களோட உணவு பழக்க வழக்கம், அதே மாதிரி தொடர்ச்சியான கிளினிக்குகளை நாங்கள் பின்பற்றுற விடயங்களை நாங்கள் செய்தோம்னு சொல்லிச்சாங்க. அதால் வாரப்படியான உபாதைகளிலிருந்து எங்களை பாதுகாக்கலாம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.